வணக்கம், நான் உங்கள் vazhi kattum jothidar பேசுகிறேன். இன்றைக்கி நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொழிற்காரகனாகிய சனியுடன் இந்த ராகு பகவான் இணைந்தால் என்ன பலனை கொடுப்பார், எந்த மாதிரியான தொழில் அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக என்னுடைய சேனலில் இணைந்து இருக்கும் நண்பர்களுக்கும் தினமும் இணைந்து கொண்டு இருக்கும் நண்பர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய சந்தேகங்களை தமிழில் டைப் செய்து அனுப்புங்க. தயவு செய்து தமிழில் அனுப்புங்க. ஏன்னா நிறைய பேர் இங்கிலீஷில் டைப் பண்ணி அனுப்புகிறாங்க, நிறைய வேடை புரிய மாட்டேங்குது. சரிங்களா? ஒவ்வொரு விஷயமும் முக்கியம். ஒரு விஷயம் மாறினால் டோட்டல் பலனே மாறும். அதுக்காகத்தான் உங்களுக்கு நான் சொல்கிறது தமிழில் டைப் பண்ணி அனுப்புங்க. ஏன்னா அந்த தமிழில் பார்த்தா தான் அதோடைய விஷயம் என்னங்கிறது புரியும். உதாரணமாக இங்கிலீஷில் நாலேஜ் இருக்கிறவங்க நல்லா படிச்சிட முடியும். எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். ஆக உங்களுடைய கேள்விகளை தயவு செய்து தமிழில் டைப் பண்ணி அனுப்புங்க. இப்போ நம்ம பதிவை பார்ப்போம். இந்த சனி ராகு இணைவு ஒரு ஜாதகத்தில் எந்த மாதிரியான தொழில் செய்வார்? இவருடைய தொழிலில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்தவர் கீழே வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடுத்தவரின் ஆதிக்கம் நிறைந்திருக்கும். நிரந்தரமில்லாத வேலைன்னு சொல்லலாம். புரியுதுங்களா? நிரந்தரமில்லாத ஒரு வேலை அப்படின்னு சொல்லலாம். பல இடங்களில் தொழிலாளியாகவும் பல இடங்களில் அடிமையாகவும் வேலை செய்வார். அந்த மாதிரி நிலையை தரும். இவர் எவ்வளோதான் கடினமாக வேலை பார்த்தாலும் குறைந்த அளவே ஊதியம் கிடைக்கும். ஏன் இவர் அடிக்கடி வேலையை மாற்றுவார் அப்படிங்கிறத பற்றி கேட்டிங்க அப்படின்னா, இவர் ஆசையை மையமாக வைத்து தொழிலை மாற்றிக்கொண்டே இருப்பார். அவர் பெரியப்பட்டபடி தான் செய்வார். இவருக்கு ஆசை வந்து கொஞ்சம் நெஞ்சம் எக்கச்சக்கமாக இருக்கும். சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு ஆசை எவ்வளோ இருக்குன்னு கேட்டு பாருங்கள், எக்கச்சக்கமாக இருக்கும். அதுபோல் அந்த சனி ராகு இணைந்தவர்களுக்கு ஆசைகள் எக்கச்சக்கமாக இருக்கும். அதை மையமாக வச்சு தொழில் செஞ்சார் அப்படின்னா வேலையை மாற்றிக்கிட்டே இருப்பார். சரிங்களா? இதுபோல் ஒரு அமைப்பு இவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா நிலையான வாழ்க்கையாக இருக்காது. அப்பப்போ சில பிரச்சனைகளை சந்திப்பார். திடீர்னு தான் இவர் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். திடீர் சம்பவம் தான் எல்லாமே. இப்போ ஊருக்கு போகணுன்னா திடீர்னு கிளம்புவார், வேலையை விட்டு போகணுன்னா திடீர்னு வந்துடுவார், ஏதாவது பணம் கிடைக்கிது அப்படின்னா திடீர்னு கிடைக்கும். இதுபோல் எல்லாமே திடீர் அதுபோல் விஷயங்கள் தான் நடக்கும். இவர் எந்த மாதிரியான தொழில் செஞ்சால் நல்லாயிருக்கும்?
ராகு வந்து நிழல் கிரகம். ஆக ஃபோட்டோ துறையில் வலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சினிமா துறையிலும் வலம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? இந்த சனி ராகு, இந்த கர்மக்காரகன் சனி, அவருக்கு இன்னொரு பெயர். அவருடைய துணை கிரகங்கள் தான் ராகுவும் கேதுவும். ஆக இந்த சனியோட நல்ல பலனும் கெட்ட பலனும் சனியால் சீக்கிரமாக கொடுக்க முடியாது. ஏன்னா ரொம்ப ஸ்லோவான கிரகம் இல்லைங்களா? அவருக்கு உதவி செய்கிறதுக்கு தான் இந்த ராகுவும் கேதுவும் இருக்காங்க. ஆக இந்த சனி ராகு சேர்க்கை வந்து கர்ம யோகம்னு சொல்லலாம். வீட்டில் உள்ள வயதானவர்களுக்கு சடங்குகளும் செய்வார். வயதானவர்களுக்கு உதவியாகவும் இருப்பார். கடவுளின் ஆசி உண்டு. புரியுதுங்களா? கடவுளின் ஆசி உண்டு. இவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அடிமை தொழிலாளியாக இருந்தாலும் கூட வளர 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 தனக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டான தொழிலை உருவாக்கிடுவார். பயங்கர டேலண்ட் மைண்டுன்னு சொல்லலாம். பிளானிங் வந்து இவரை மாதிரி பிளானிங் போடுறதுக்கு யாராலையும் முடியாது. பக்காவாக பிளான் போடுவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எதிரில் இருக்கிறவனை எப்படி தோக்கடிக்கணும் அப்படிங்கிறது அந்த திறமை இவங்கள்ட்ட இருக்கும். ஆக அந்த சனியும் ராகுவும் இணைந்திருந்தால், சரிங்களா, மாயா கிரகம் இது ரெண்டுமே. அதாவது இந்த சினிமா படக்குழு மற்றும் புகைப்படம் எடுத்துதல், அரசாங்கத்திற்கு தெரியாமல் பணம் சம்பாதிக்கிறது, அதாவது எல்லாமே ஒளிவு மறைவான விஷயங்கள். ஓப்பன் டாக்டாக இவங்க யாருன்னு காட்டிக்கவே மாட்டாங்க. இவங்க பெரிய முதலாளியாக இருப்பாங்க, மிகப்பெரிய சொத்துக்கள் இருக்கும்னு வச்சுக்க. ஆனால் எனக்கு தான் அந்த சொத்தெல்லாம் இருக்குது, என்னக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத காட்டிக்கிடவே மாட்டாங்க. புரியுதா? ரொம்ப மறைமுகமாக மறைமுகமான வேலைகள் அத்தனையுமே இவங்களுக்கு தெரியும். ஒரு மனிதனை எப்படி மறைமுகமாக அட்டாக் பண்ணுறது அப்படின்னா இவங்களை கேட்டீங்க அப்படின்னா சூப்பராக சொல்லுவாங்க. அதான் புரியுதுங்களா? இந்த சனி ராகு இணைவு நல்ல பலனும் இருக்குது, கெட்ட பலனும் இருக்குது. ஒவ்வொரு ஜாதகத்தை பொறுத்து இருக்குது, லக்னத்தை பொறுத்து இருக்குது, நட்சத்திர சாரை பொறுத்து இருக்குது. சரிங்களா? அதை பற்றி மாறுபடும். ஆக நம்ம எப்படி நம்ம ஜாதகத்தில் எவ்வளோ கிரகங்கள் வீக்காக இருந்தாலும் அதையெல்லாம் காப்பாற்றக்கூடியது நம்மளுடைய கர்மா. ஆக நம்ம இருக்கும் வரைக்கும் எல்லோருக்கும் உதவியாக இருக்க வேண்டும். தானம், அன்னதானம், முடிஞ்ச அளவுக்கு யார் யாருக்கு அன்னதானம் கொடுக்க முடியுமோ கொடுத்துக்கிட்டே வாங்க. அது உங்களை காப்பாற்றும். தானத்தில் மிகப்பெரிய தானம் அன்னதானம். ஆக அன்னதானம் செய்யுங்க, வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். இது நான் அனுபவித்து சொல்கிறேன். இது எல்லாமே அனுபவ பாடம். சும்மா புக்கில் படிச்சுட்டு அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு சொல்கிறது இல்லை. இது எல்லாமே அனுபவ ரீதியாக நான் அனுபவிக்கிறேன். ஆக இதுபோல் பல பதிவுகள் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது.